வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜாதக விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அஞ்சாவது ஜாதகம். அதாவது நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட முப்பத்தோரு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, வளர்பிற பிரதம திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இது துலாம் ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய அமைப்பு. விசாகம்னா குருவோட சாரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். தி து தே தோ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்தரட்டாதி நட்சத்திர மீன ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்தர நட்சத்திர கன்னிராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அதாவது நீங்கள் பிறந்தது துலாம் ராசி, உங்களுக்கு யார் ஆறாம் அதிபதியாக வரானோ அவன் யோகத்தை கொடுக்குறான். உத்தரட்டாதி மீனராசியில யோகத்தை கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு கன்னிராசி உத்தர நட்சத்திரம் சூரியனோட சாரமும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. சரி, நமக்கு இந்த துலாம் ராசிக்கு யாரு பாதகமாக வருவாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது சந்திராசிரமமாக யார் வரா அப்படின்னு கேட்டோம்னா ரிஷபராசிக்காரங்க சந்திராசிரமம் வராங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, குருவோட சாரம் நீங்கள் பிறந்தது, தசாபுத்தியும் குருவே நடத்துறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து வந்த தசாபுத்தி சனி தசைங்க. இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது புதன் தசை ஓடிட்டு இருக்கும். பதினேழு வருஷம் புதன் தசையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிற. திருமணமானவங்களுக்கும் புதுசாக காதல் வரக்கூடிய தன்மையை இது கொடுக்கும். வேண்டாத கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. புதனை பொறுத்தளவுக்கு வியாபாரத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வேண்டாத சிக்கலில் போய் மாட்ட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வராதுங்க. சரிங்களா? யாரையும் பார்த்தோன்னா பிடிக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, இந்த புதன் வந்து தசாபுத்தியை நடத்துறாரு, எந்த லக்கணம்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு வேணும்லங்க. விருச்சக லக்கணம் பாதிக்கப்படுங்க. அடுத்தது கும்ப லக்கணம் பாதிக்கப்படும். இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. இது எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, ஒன்று கடன், இல்லைன்னா வம்பு வழக்கு பிரச்சனை, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகிறது, கணவன் மனைவி கல்லையில் வேண்டாத வெறுப்பை கொடுக்கக்கூடியது, ஃபோனால் கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இதை உள்ளூரை விட்டு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இந்த எட்டாம் அதிபதி தசை ஆறாம் அதிபதி தசை நடக்காமல் பன்னெண்டாம் அதிபதி தசை நடக்காமல் உங்களால் வெளியூரோ வெளிநாடோ போக முடியாது. சரிங்களா? அது நடந்தால் தான் உங்களுக்கு வெளியூர் போய் அவன் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு உண்டானவன் ஓடுனா மட்டும்தான். ராகு கேது, ராகு முக்கியமாக ஓடுனா அவங்க வெளிநாடு, சந்திரன் ஓடுனா ஒரு வெளிநாடு, இந்த மாதிரி வெளிநாட்டு வாய்ப்பை கொடுக்குதுன்னா அது பாதகம் நடந்தால் தான் உங்களை உள்ளூரை விட்டு வெளியே தள்ளி வைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதே நாடி முறைப்படி இந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல வியாபாரிங்க நீங்கள். பத்து ரூபாய்க்கு வாங்கினா பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய தன்மை சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஆசிரியரும் நீங்கள் தான். சரிங்களா? வண்டி வாகனம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸு எல்லாமே நல்லா இருக்கும். இது ஆண்களாக இருந்தால் முதல் தாரம் திருமணம் பண்ணிங்கன்னா அது தடையோகத்தில் போயிடுது. சொந்த தொழில் முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பண்ணியிருந்தால் இது வரைக்கும் நட்டத்தில் தான் உட்காந்துருக்கணும், அந்த சூழ்நிலையும் கொடுக்குதுங்க. முப்பது வயசுக்குள்ளே திருமணம் பண்ணியிருந்தாலும் முதல் தாரம் உங்களுக்கு பாதிக்கப்படும். இல்லை நாங்கள் தாரதோசை நிவர்த்தி பண்ணிட்டோங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தால் நல்லா இருக்கலாம், அவ்வளோதான்.
தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா தந்தை பாதிக்கப்படுவார் அப்படிங்கிற ரேஞ்சையும் நம்ம பார்க்கணும். கண்ணில் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரர் தான். உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா சரிங்களா, உங்களுக்கு நீங்களே நோயாளி, உங்கள் உடம்ப நீங்களே போட்டு வருத்திக்குவீங்க. தலக்கணம் பிடிச்ச புள்ள, நீங்கள் எடுத்தது தான் இறுதியான முடிவுனே இருப்பீங்க. தந்தையால் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, தலை குழந்தை பையனாக இருந்தால் அதுவுனாலையும் பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடியது. நீங்களும் நல்ல ஒரு ஆசிரியர் தான். சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ கோச்சாரப்படி எனக்கு ஏதாவது புது பலன்கள் இருக்கா? கல்யாணமாகாத ஆண்களுக்கு வர சித்திரைக்கு மேலே திருமண யோகம் அமைச்சு கொடுக்கும். சில பேர்த்துக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே அமைச்சு கொடுக்குதுன்னா தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். இடம் வாங்கக்கூடிய அமைப்பு சித்திரைக்கு மேலே நல்லா இருக்குது. இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு விரயம் பண்ணக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது. சரிங்களா? இது வண்டி வாகனம் இது நான் எடுக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக எடுக்கலாம், அதுக்கும் நல்லா இருக்குது. சரிங்களா? இன்னும் இந்த ஜாதக ரீதியாக வேறு தகவல்கள் மேலும் தேவைப்பட்டா, ஏன்னா உங்கள் பிறப்புக்கு உண்டான ஜாதகங்கிறது வேறையாக இருக்கும், லக்னமாக இருக்கும். அதுக்கு உண்டானதை நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சா தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.